இதோ முருகப்பெருமான் இரண்டாவது மலத்தை போக்குவதற்காக சிங்கமுகனை போர்க்களத்தில் எதிர்கொண்டு நிற்கின்றார் அவன் உடையவன் இறைவனிடத்திலே வரம் வாங்குகிற போது ஆயிரம் தலை ஈராயிரம் கரங்கள் வேண்டும் என்று வரம் பெற்றான் அதுல என்ன சிறப்புனா எத்தனை முறை பகைவர்கள் அதை அறுத்தாலும் அது மீண்டும் உழைக்க வேண்டும் என்கின்ற வரத்தையும் பெற்றார் முருகப்பெருமானை போர்க்களத்தில் முதன் முதலிலே சந்திக்கின்றான் சிங்கமுகன் அந்த சிங்கமுகனை பார்த்து நின்று சிரித்து நிற்கின்றார் சிரித்த முகத்தோடு இருக்கின்றான் சிங்கமுகாசூரன் இப்ப கூட பாருங்க தலையாட்டும் போது சிங்கமுகன் சிரிச்சித்தான் இருக்கிறான் கண்மமலத்தின் வெளிப்பாடு கண்மம் என்றால் ஆசை ஆசையின் வெளிப்பாடான அவன் முருகப்பெருமானை பார்த்து சொல்லுகிறான் முருகானே பச்சிலம் பாலகன் ரெண்டு மூணு வயசு குழந்தைய கொண்டுட்டேங்கிற பாவம் எனக்கு வர வேண்டாம் அதனால் நீ போய் உங்க அம்மா பார்வதி கிட்ட விளையாடுன்னு சொல்றான் ஆனா முருகன் சிரிச்சுட்டே சொல்றார் சிங்கமுகா விளையாடத்தான் வந்தேன் ஆனா எங்க அம்மா கூட இல்ல உங்கூட விளையாட வந்த நீ ஏன் நின்று வேடிக்கை பார்க்கிறா என்னை போல நீயும் சுற்ற வேண்டியது தானேன்னு கேக்குறான் அப்போ முருகப்பெருமான் சிரிச்சிட்டே சொல்றாராமா ஆடி அடங்குவது உங்கள் வேலை உங்களை ஆட்டி வைத்து நின்ற இடத்திலேயே அடக்குவதுதான் என்னுடைய வேலை ஆகவே நீ ஆடு உன் ஆட்டம் எவ்வளவு வரை நீடிக்கிறது என்று நான் பார்க்கிறேன் என்று முருகப்பெருமான் சொல்ல சிங்கமுகன் முடிந்தால் என் கரத்தையும் சிரத்தையும் அறுத்து பார் என்று கூறுகிற ஒவ்வொரு கரத்தையும் சிரத்தையும் அறுத்து அறுத்து தள்ள தள்ள மீண்டும் சிரகரங்கள் அவனுக்கு முளைத்துக் கொண்டே இருக்கிறது ஆயிரம் சிற

ஒரு தலை இரண்டு கையை தவிர மற்றவைகள் முளைக்கிறதா பார் அப்படின்னு சொல்லி ஒரு பானத்தை விடுத்தார் ஒரு தலை இரண்டு கையை தவிர மற்றவைகள் எல்லாம் அச்சு கீழே விழுந்தது மீண்டும் சிறகரங்கள் உள்ளிருந்து முளைக்க தோன்றியது முருகப்பெருமான் அத்தனையும் உள்ள போய் ஒளிஞ்சிச்சு அப்பதான் சிங்கமுகனுக்கு ஒரு பயம் வந்தது ஆகா இந்த முருகன் நம்மை கொன்று விடுவான் போல் தெரிகிறதே என யோசிக்க ஆரம்பித்தான் முருகா நீ வளமையில் எல்லோரும் வைத்திருக்கிற ஆயுதங்களை வைத்து யுத்தம் செய்ய